கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு நாளைக்கு அப்புறம் தவெக பேக் டு ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு கட்சி வேலைகள் எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி ஒரு சிறப்பு பொதுக்குழுவையுமே நடத்தி முடிச்சிருக்காங்க. அந்த பொதுக்குழுவில் ஏகப்பட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றினது மட்டும் இல்லாமல் முக்கியமான முடிவுகள் எல்லாத்தையுமே எடுத்திருக்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக Vijay குறித்து ஏகப்பட்ட விஷயங்கள் அவங்க முடிவு செஞ்சது ஒட்டுமொத்த தமிழ்நாடு அரசியல்லையுமே மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. இதுவரைக்கும் Vijay கூட்டணிக்கு போவாரா மாட்டாரா, இல்லை தனித்து போட்டியிடுவாரா, இப்படி ஏகப்பட்ட கேள்விகள் அவரை நோக்கி வச்ச அந்த நேரத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல Vijay தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்றத அழுத்தம் திருத்தமா தீர்மானமா நிறைவேற்றிட்டாங்க தவெக கட்சியினர். இலவு காத்த கிளி போல அதிமுகவினர் Vijay வருவாரா வருவாரான்னு எல்லாரும் வாயை திறந்து பார்த்துட்டு இருக்க இந்த நேரத்துல ஒரே அடி அடிச்சிட்டாரு, நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு. இது மிகப்பெரிய அப்செட்டை அதிமுகவுக்கு கொடுத்துருச்சு. Vijay அப்படின்ற ஒரு நபர் கட்சி தொடங்கின நாள்ல இருந்தே அவர் தான் லைம்லைட்ல இருக்கிறாரு. இதை யாராலையும் மறுக்க முடியாது. அதற்கு முக்கிய காரணம் அவர் ஒரு மிகப்பெரிய நடிகர் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா இந்த கரூர் துயர சம்பவம்ல வந்து அவருக்கு மிகப்பெரிய பேக் ஃபயர் ஆயிடுச்சு, ஒரு மைனஸா போயிடுச்சு அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருந்த அந்த நேரத்தை தான் இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்களுமே அவர் கூட நிற்கிறாங்க. குறிப்பாக கரூர் மக்கள் வந்து நாங்கள் உங்களோட துணையா இருக்கிறோம், நீங்க ஒன்றும் தைரியமா இருங்க, மனசை வந்து வருத்திக்காதீங்க, Vijay வந்து எவ்வளவு தூரம் உள்ள வந்து அழுது கஷ்டப்பட்டாருன்னு எங்களுக்கு தான் தெரியும் அப்படின்னு பாதிக்கப்பட்ட நாற்பத்தோரு குடும்பங்களுமே பேசினது எல்லாருக்குமே தெரியும். ஆனா இப்போ அதை தொடர்ந்து ஒரு தவெக வந்து ஒரு சிறப்பு பொதுக்குழு நடத்தியிருந்தாங்க. அந்த பொதுக்குழுவை நடத்தினதே வந்து முக்கியமான ஒரு பதிலடியை கொடுக்கணும் திமுக கட்சிக்கு, ஆளும் அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய பதிலடியை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த தவெக நிர்வாகிகள் ஆரம்பிச்சு அந்த கட்சி தலைவர் Vijay வரைக்கும் எல்லாருமே ஒரு அட்டாக் மோட்ல தான் போனாங்க. சும்மா வெளுவெளுன்னு வெளுத்து வாங்கிட்டாங்க திமுகவினரை. அப்படியே அதுல ஏகப்பட்ட தீர்மானங்கள் வந்து வாசிக்கப்பட்டு அதுல குறிப்பா ஒரு தீர்மானம் என்னன்னா யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயமா இருந்தது. ஏன்னா ஒரு சின்ன தகவல் கூட வெளியில கசியாம வச்சிருந்தாங்க. இந்த விஷயத்துல எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க, பாத்தீங்களா கரூர் விஷயத்துல வந்து Vijay வந்து லாக் பண்ணிட்டாங்க, Vijay வந்து மிரட்டிட்டாங்க, பிஜேபிக்கு அடிபணிஞ்சிட்டாரு, ஆதவர்ஜுனா டெல்லி போனாரு, Vijay சுப்ரீம் கோர்ட் போனாரு, இப்ப பிஜேபி வந்து அவங்களுக்கு மறைமுகமா ஹெல்ப் பண்றாங்க, இப்படி ஏகப்பட்ட கட்டுக்கதைகளை வழக்கம் போல அவுத்து விட்டாங்க. இதை மாதிரி ரூமர்ஸ் எல்லாத்துக்குமே அமைதி காத்து வந்த Vijay இன்னைக்கு அவங்க கட்சி நிர்வாகிகளை வச்சு ஒரு பலமான ஒரு சிக்ஸ் அடிச்சிட்டாரு. அவங்க வாசிச்ச அந்த தீர்மானத்துல என்ன சொன்னாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும், அதற்கு நாம் தலைவர் Vijay அவர்களை முதல்வராக்க வேண்டும், அவர்தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு பகிரங்கம் அறிவிச்சிட்டாங்க. இப்ப இதுல யாருக்கு அப்செட்னு பார்த்தா அதிமுகவுக்கு தான். ஏன்னா அதிமுக இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை எந்த அளவுக்கு ஒரு மைனஸா போயிருக்கு, வீக்கா போயிருக்கு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இபிஎஸ் வந்து தொடர்ச்சியாக கட்சியிலிருந்து யார் வெளியில போனாலும் அதை பத்தி கொஞ்சம் கூட கவலை கொள்ளாம நான் வந்து ஜெயிச்சு காட்டுறேன் அப்படின்னு அவர் அதீதமா நம்புறாரு. அப்படிப்பட்ட இபிஎஸும் சரி, அந்த கட்சியோட எதிர்கட்சி துணைத் தலைவராக இருக்கக்கூடிய ஆர் பி உதயகுமார், இவங்க ரெண்டு பேருமே விஜய்க்கு சிவப்பு கம்பளம் போட்டு வரவேற்றாங்க. ஆர் பி உதயகுமார்லாம் ஒரு படி மேல போய் என்ன சொன்னார்னா, Vijay வந்தா துணை முதலமைச்சர் தர்றதுக்கு கூட நாங்க வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி இன்டைரக்டா சொல்லியிருந்தாரு. எல்லாருமே என்ன நினைச்சாங்கன்னா, Vijay வந்து பிஜேபி வந்து கையில எடுத்துட்டாங்க, உண்மையிலேயே அவர் அந்த கூட்டணிக்குள்ளதான் போக போறாரு அப்படின்னு சொன்னாங்க. நம்மளும் பல பேர்கிட்ட பேசும்போது தான் சொன்னோம், Vijay வந்து அப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுக்க மாட்டாரு, ஒருவேளை இன்னைக்கு அப்படி ஒரு முடிவு எடுத்தாருன்னா அதோட அவரோட அரசியல் வாழ்க்கையே முடிஞ்சிரும். ஏன்னா அவருக்கு தெரியும் நம்ம எப்படிப்பட்ட தத்துவத்தை வச்சிருக்கோம், நம்ம கொள்கை என்ன, யாரை எதிர்த்து நம்ம கட்சி தொடங்கணும், மத்தியில யாரை எதிர்க்கிறோம், மாநிலத்துல யாரை எதிர்க்கிறோம், இது எல்லாத்தையுமே தெளிவா மக்கள் முன்னாடி முன் வச்சுட்டாரு கருத்தா. அப்ப ஒரு எடுத்தோம் கவுத்தோன்னு டக்குன்னு ஒரு முடிவு எடுக்க முடியாது. ஏன்னா மக்கள் எல்லாருமே யோசிப்பாங்கல்ல, மாற்றம் மாற்றம்னு விஜய் பேசினாரு, கடைசியா விஜய் பிஜேபி கூட கூட்டணி போயிட்டாரு, அதிமுக கூட கூட்டணி போயிட்டாரு, இவங்க ஊழல் படியாத கட்சி அப்படின்னு யோசிப்பாங்கல்ல. இது எல்லாத்தையுமே உற்று கவனித்து வந்த விஜய் இன்னைக்கு ஒரே படா இன்டைரக்டா இல்ல டைரக்டாவே சொல்லிட்டாரு, இனிமேல் அதிமுக கூட கூட்டணின்ற பேச்சுக்கே இடம் இல்லை அப்படின்னு. ஏன்னா இபிஎஸ் வந்து பொதுச் செயலாளர் பதவியை விட்டு கொடுக்க மாட்டாரு. அப்ப முதலமைச்சர் வேட்பாளர் பதவி அவர் எப்படி விட்டு கொடுப்பாரு? இன்னையில இருந்தா இன்னும் இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் எல்லாம் நடக்கும். என்னன்னா, இது வரைக்கும் விஜயை பிடிச்சி கெஞ்சி கெஞ்சின்னு தொங்கு தொங்குன்னு தொங்குன்னு அதிமுக என்ன பண்ணுனா, விஜயை போல நாங்கள் நூறு பேரை பார்த்துட்டோம், விஜய் எல்லாம் எங்களுக்கு ஒரு பொருட்டே கிடையாது, நாங்கள் அம்மா எம்ஜிஆரை வந்து பார்த்து நாங்கள் வழி வந்தவங்க, நாங்கள் அம்மாவின் குழந்தைகள்னு இப்போ பேச ஆரம்பிப்பாங்க. ஏன்னா விஜய் திட்டவட்டமாக கதவை போட்டு லாக் பண்ணிட்டாரு. இதைத்தான் நம்ம பலமுறை சொன்னோம், விஜய் பிஜேபி அலைன்ஸ்குள்ள போக மாட்டார் அப்படின்னு. ஆனா விஜய்க்கு இப்போ இருக்கக்கூடிய வாய்ப்பு என்ன அலைன்ஸ்ல அப்படின்னு பார்த்தா, காங்கிரஸ் வந்து விஜய் கூட வர்றதுக்கு விருப்பப்படுது அப்படின்னு சொல்றாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும், விஜய் வந்து காங்கிரஸ் விரும்புறாரு அப்படின்றத தாண்டி காங்கிரஸ் இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள் எல்லாருமே நம்ம எப்பயுமே திமுக விட்டு ஆப்ஷன் இல்லைன்னு தானே அங்க போறோம், இப்ப உறுதியான முறையில் நம்ம விஜய் பக்கம் போகலாம், நல்ல ஒரு அத்தென்டிகேட்டடான ஒரு ஸ்டாண்ட் எடுக்கலாம் அப்படின்னு அவங்க பேசிட்டு இருக்காங்க அப்படின்ற தகவல் வருது. ஒருவேளை விஜய், காங்கிரஸ், பாமக இல்ல விஜயகாந்த் கட்சி யாராவது ஒரு முக்கியமான கட்சிகள் சேர்ந்து இவங்க தேர்தலை சந்திச்சாங்க அப்படின்னா உறுதியான முறையில ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை விஜய் தலைமையில ஏற்படுத்த முடியும். ஏன்னா சமீப காலமா நீங்க டிடிவி தினகரன் அவரோட பேட்டி எல்லாத்தையும் பார்த்தா என்ன தோணுதுன்னா, அவர் சொல்றாரு வெளிப்படையா, விஜயின் தலைமையில் தான் கூட்டணி இங்க வந்து அமையும், அதே போல விஜய்க்கும் திமுகவுக்கும் தான் போட்டி, இங்க ரெண்டே கட்சிக்கு தான் போட்டின்னு விஜய் சொல்லியிருக்காரு மேடையில. அது தவெகவுக்கும் திமுகவுக்கும் சொல்றாரு. அவருக்கு அடுத்து இன்னும் ஒரே ஒருத்தர் தான் தமிழ்நாட்டுல சொல்றாரு, டிடிவி தினகரன், விஜய்க்கும் DMK க்கும் தான் போட்டி அப்படின்னு. அப்ப ஒருவேளை டிடிவி தினகரன் வேற எதுவும் பேச்சுவார்த்தை நடத்துறாரா, இல்ல விஜய் கூட கூட்டணிக்கு போகணும்னு அவர் விரும்புறாரா அப்படின்னு நமக்கு தெரியல. ஏன்னா இப்ப எல்லாரோட நோக்கமும் ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு, திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும். டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவங்க எல்லாருக்குமே எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக வரக்கூடாது, அப்ப நம்ம விஜயோட ஸ்டாண்ட் எடுப்போம் அப்படின்னு எல்லாருமே யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனா ஒரே ஒரு விஷயத்த நம்ம உறுதியா நம்பலாம், உறுதியா தெரிஞ்சிருச்சு இன்னையில இருந்து அவர் பாஜக கூட கூட்டணிக்கு டைரக்டாவும் சரி இன்டைரக்டாவும் சரி போறதுக்கு துளியளவு கூட வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவர் அட்டாக் பண்ண மோட்லேயே நமக்கு தெரிஞ்சிருக்கும், விஜய் வந்து இது வரைக்கும் நாலு அடி பாஞ்சாருன்னா இப்போ எட்டு அடி பாய ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஏன்னா அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் இவ்வளவு தூரம் தாக்கி பேசினதில்லை இது வரைக்கும். திமுகவை ஓப்பன் பண்ண எல்லா மாவட்ட செயலாளர்ல இருந்து அவங்க கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வரைக்கும் எல்லாருமே அடி அடி அடிச்சிட்டாங்க திமுகவை. இன்னும் சொல்ல போனா ஆதவ அர்ஜுனாலாம் முதலமைச்சரோட மகன் குறித்து வெளிப்படையாவே பேசிட்டாரு, மகனுக்கு போட்டியா யாருமே வரக்கூடாது, அதனால வந்து இவங்க விஜய்க்கு வந்து இவ்வளவு நெருக்கடி கொடுக்குறாங்கன்னு எண்ணற்ற கேள்விகளை எழுப்புனாங்க. ஆனா இப்படிப்பட்ட ஒரு தீர்மானத்தை வந்து அவங்க வைப்பாங்கன்னு உண்மையிலேயே அதிமுக எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள்லாம் என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய அப்செட்ல இருக்கிறாரு, நான் அவ்வளவு நம்பிக்கையோட இருந்தேன் விஜய் வந்து எப்படியாவது கூட்டணிக்குள்ள வந்துருவாருன்னு, கிட்டத்தட்ட எழுபது சீட்டு கொடுக்கறதுக்கு வரைக்கும் வந்து ரெடியா இருந்தாங்க அப்படின்ற தகவல் சொல்லப்படுது. ஏன்னா விஜய் வந்து டிமாண்ட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டியில் அவர் இருக்காரு. ஏன்னா கருத்து கணிப்புல இன்றைய நிலவரப்படி அவர் இருபது சதவீதத்தை தாண்டிட்டாரு. இது ஏதோ போற போக்குல டிவியில யாரோ சொல்லிட்டாங்க, யூடியூப்ல சொல்லிட்டாங்க அப்படின்னு கிடையாது. அத்தன்டிகேட்டடா இருக்கக்கூடிய ரங்கராஜ் பாண்டேவே அவர் சொல்லிட்டாரு, நான் வந்து இதை வந்து ஈகோ இல்லாம அட்மிட் பண்ணி தான் ஆகணும். நான் நினைச்சேன் எப்படா ஒரு நடிகருக்கு வந்து திடீர்னு கட்சி ஆரம்பிக்கிறவருக்கு இவ்வளவு பெரிய ஒரு ஷோ கேஸ் இருக்கும்னு நினைச்சேன். ஆனா உண்மையிலேயே மக்கள் எல்லாருமே அவரை விரும்புறாங்க. இருபது பர்சன்ட் கேரண்டீடா அவர் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப விஜய் வந்து டிமாண்ட் பண்ணுவார்ல அதிமுக கிட்ட, அதுக்கும் அவங்க தயாராக தான் இருந்தாங்க. ஆனா விஜய் என்ன பண்ணிட்டாருன்னா இந்த கூட்டணியை எப்படி நிராகரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்மார்ட் பிளே பண்ணிட்டாரு. அவர் இடத்துல இருந்து கேட்கப்பட்ட விஷயங்கள் என்னன்னா, நூறு சீட்டு ஒருவேளை நாங்கள் கூட்டணிக்கு வரணும்னா நூறு சீட்டு, இரண்டரை ஆண்டு இவங்க தலைமையில் ஆட்சி இருக்கும், இரண்டரை ஆண்டு அவங்க தலைமையில் ஆட்சி இருக்கும். இதுதான் விஜய் கேட்டதா சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா அவங்கள்ட்ட டைரக்டா நோ சொல்லாம இந்த மாதிரி நோ சொல்லியிருக்காரு விஜய். ஏன்னா விஜய்க்கு தெரியும் இப்படி சொன்னா எடப்பாடி பழனிசாமி நம்மளை தொந்தரவே பண்ண மாட்டாரு அப்படின்னு. இதை புரிஞ்சுக்கிறாம இன்னும் அரசியல் விமர்சகர்கள்னு எப்பா எவ்வளவு பேச்சு, விஜய் அப்படி மிரட்டிட்டாங்க, இப்படி மிரட்டிட்டாங்க, டெல்லிக்கு வர சொல்லிட்டாங்க, இந்த வந்து சிபிஐ விசாரணையில விஜய் விட்ட வந்து கிடுக்கு புடி விசாரணை வச்சு விஜய் வந்து அப்படியே காலரோட இழுத்துருந்து உட்கார வச்சு கூட்டணிக்கு பேசிடுவாங்க. சப்பா எவ்வளவு கதைகள். இந்த மாதிரி கட்டுக்கதைகள் எல்லாமே வெறும் கதைகள் தானே தவிர அரசியல் விமர்சனமா கூட இதை நம்ம எடுத்துக்க முடியாது. இதை தான் வந்து ஆதவர்ஜன் அன்னைக்கே சொன்னாரு. ஒரு பத்திரிகையாளர் போய் கார்கிட்ட நின்று கேட்கிறாரு, சார் நீங்க பிஜேபி அலைன்ஸ்குள்ள போக போறீங்க, என்டிஏ அலைன்ஸ்குள்ள, இப்பெல்லாம் தகவல் வெளியே வந்துட்டு இருக்கேன்னு. அவர் அந்த கொஸ்டினை கூட மதிக்கல. ஷோல்டர்ல தட்டி போங்க பிரதர், நாங்க ஆரம்பத்துல என்ன நிலைப்பாட்டில் இருந்தோமோ அதே நிலைப்பாட்டில் தான் இப்போ இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஒருவேளை அவர் அந்த கூட்டணிக்கு போனாரு, விஜய் டெபியூட்டி சிஎம் ஆகிறாரு அப்படின்னாலும் கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து முப்பத்தொன்னு வரைக்கும் அவரோட அரசியல் பிரகாசமா இருக்கும். ஆனா முப்பத்தொன்னுக்கு அப்புறம் அவர் மாற்றம்னு பேச முடியாது. இதை நம்மளே யோசிக்கிறோம். அப்ப விஜய் யோசிக்க மாட்டாரா? விஜய் கூட இருக்க நிர்வாகிகள் யோசிக்க மாட்டாங்களா? ஏன்னா அவங்க நிர்வாகிகளே சொல்றாங்க இவ்வளவு பெரிய சம்பளத்தை தூக்கி போட்டு அவர் அரசியலுக்கு வந்திருக்காருன்னு. அப்ப அரசியல் அவர் வெற்றி பாதையில போகணும் இல்ல தோல்வி பாதையில போகணும்னு அவருக்கு தெரியாதா? அவர் உறுதியான முறையில ஆழம் பக்கமா காலை விடுற ஆளே கிடையாது. நமக்கெல்லாம் தெளிவா தெரியுது. இவ்வளவு சைலண்டா இருந்தாரு முப்பது நாள் அப்படின்னு பார்த்தா நல்லா பக்காவா தெரியுது. அவர் இவ்வளவு அமைதியா இருந்ததுனாலதான் ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்களுமே இன்னைக்கு அவர் கூட நிக்கிறாங்க. இதை புரிந்து கொள்ளாமல் அவரை மீண்டும் மீண்டும் அவர் கூட்டணிக்குள்ள போயிட்டாரு, கூட்டணிக்குள்ள சிக்கிட்டாரு, இப்படிலாம் ஏகப்பட்ட வசனங்கள் வேணா எழுதலாமே தவிர இது ரியல் பாலிடிக்ஸ்ல அது ஒர்க் அவுட் ஆகாது. அதனால அரசியல் விமர்சகர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வாடகை வாய்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே இனிமேலாவது விஜய் குறித்து ஏதாவது உண்மையான செய்திகள் இருந்துச்சுன்னா நீங்க பேசுங்க, இல்ல அப்படி செய்திகளே இல்லை அப்படின்னா அமைதியா போயிருங்க. ஏன்னா மக்கள் எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. டெக்னாலஜி அந்த அளவுக்கு குயிக்கா இருக்கு. விஜய் சொன்னது போல அவரது தத்துவத்திலும் கொள்கையிலும் கோட்பாடிலும் உறுதியாக இருக்கிறார். அவர் எதிர்பார்ப்பது போல ஒரு தனிய பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்க வேண்டும் அப்படின்னு அவர் விரும்புறாரு. உறுதியான முறையில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியை பிடிப்பதற்கு மிகப்பெரிய சவாலாக விஜய் இருப்பார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை.